Hi friends, welcome to Trending Topics. நம்ம இந்த பக்கம் தான் ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த இன்டர்வியூ என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து மாரி செல்வராஜ் சார் டேரக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாளை விட எனக்கு வந்து வாழை திரைப்படம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருப்பாரு. அவர் எடுத்த எல்லா படத்தை விட எனக்கு வந்து வாழை திரைப்படம் தான் பிடிக்கும், மற்ற படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்முறை திரைப்படங்களாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருப்பாங்க. இந்த வன்முறை திரைப்படம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ரஞ்சித் சார் வந்து பேசியிருப்பார். என்னடா சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, வன்முறை திரைப்படம்னா என்ன, ஒருத்தன் அடித்தா நம்ம திருப்பி அடிக்கிறோம், இதில் என்ன வன்முறை இருக்குது அப்படின்னு மாதிரி பேசியிருப்பாரு. ஸோ அப்போ கர்ணனை பற்றி நீங்கள் இந்த மாதிரி பேச முடியுமா, கர்ணனை வந்து இப்போ அடித்தா திருப்பி அடிக்கிறான், இது வந்து என்ன என்ன தப்பு அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாரு. ஸோ சிவகார்த்திகேயனுக்கு என்ன பொறாம தெரியல தனுஷ்னா மேலே. தனுஷ்னாவோட படங்களை வந்து பார்த்தீங்கன்னா கர்ணன் திரைப்படம் வன்முறையான படம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மறைமுகமாக. அதே மாதிரி மாமன்னன் திரைப்படமாக இருக்கட்டும் சரி, மாரி செல்வராஜ் எடுக்கிற எல்லா திரைப்படமும் வந்து பார்த்தீங்கன்னா வன்முறை திரைப்படமாக தான் இருக்குது. இந்த திரைப்படம் மட்டும் தான் வாழ்வியல் திரைப்படமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகரை வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறதை தாண்டி ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் பண்ணி அதில் எல்லாத்துலேயும் ஃபெயிலியர் ஆகிட்டார். ஸோ இப்போ என்ன பண்ணுறது தெரியல, கொட்டுக்காளி படமும் ஓடல. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக வாழை படம் சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து வன்முறை திரைப்படம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கர்ணன் திரைப்படமாக இருக்கட்டும் சரி, அதுக்கு அதுக்கப்புறமா மாமன்னன் திரைப்படமாக இருக்கட்டும் சரி, மாரி செல்வராஜ் சார் இயக்கத்தில் பரியேறும் பெருமாளை விட எனக்கு வந்து இந்த படம் தான் நல்லா போய் பிடிச்சிருக்கு அப்படின்ற சொல்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு நடிகனாக மட்டும் இல்லை, ஒரு நல்ல மனிதனாக இருக்கக்கூட சிவகார்த்திகேயன் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருகதை இல்லாமல் போயிட்டுருக்கு. அவரோட டிக்னிட்டியை வந்து அவரே வந்து கொச்சப்படுத்திட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.